அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் முப்பத்தி எட்டு. எந்த மூன்று சேர்ந்துள்ள செல்வத்தை அழிக்கும் என்று சொல்லுகிற செய்யுள். தன்னை வியந்து தருக்கலும் தாழ்வின்றி கொன்னே வெகுளி பெருக்கலும் முன்னிய பல்பொருள் வெக்கும் சிறுமையும் இம்மூன்றும் செல்வம் உடைக்கும் படை என்கிறார். எப்போது பார்த்தாலும் தன்னையே தற்பெருமை பேசிக்கொண்டு தன்னைத்தானே வியந்து தன்னுடைய செயல்களை எல்லாம் பாராட்டி கொண்டு திரிவது திரிபவன் ஒருவன் இருந்தால் அவனுடைய செல்வம் அழிந்து போகும். எதற்கு கோபப்படுவது, எப்படி கோபப்படுவது, யார் மீது கோபப்படுவது என்று தெரியாமல் யாரை பார்த்தாலும் அடக்கம் இல்லாமல் சின்னம் கொள்ளுகிறவனுடைய செல்வமும் அழிந்து போகும். மற்றவர்கள் பொருட்களுக்கு ஆசைப்படுதல், எதை நினைத்தாலும் தனது உடைமை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற சிறுமை குணம் இருந்தால் செல்வம் சேராது. ஆக தற்பெருமை பேசுகிறவன், அடக்கமில்லாமல் ஆர்ப்பாட்டத்தோடு கோபம் கொள்பவன், எல்லா பொருளும் தனக்கே உரியது என்று நினைக்கிறவன் ஆகிய மூவரிடமும் செல்வம் என்பது சேரவே சேராது என்று சொல்லுகிற செய்யுளை மீண்டும் பார்க்கலாம். தன்னை வியந்து தருக்கலும் தாழ்வின்றி கொன்னே வெகுளி பெருக்கலும் முன்னிய பல்பொருள் வெற்கும் சிறுமையும் இம்மூன்றும் செல்வம் உடைக்கும் படை. நன்றி, வணக்கம்.